ஊட்டியில் பிளாஸ்டிக் தடை பெயருக்கு மட்டுமே உள்ளதாக இயற்கை ஆர்வலர்கள் அதிருப்தி. ஊட்டி இயற்கையின் அற்புதம் நிறைந்த நீலகிரி மலை நகரம். இது பசுமை நகரம், இயற்கை தோட்டம் என புகழப்படுகிறது. ஊட்டியில் ஆண்டுதோறும் கோடிக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வருகை தருகின்றனர். ஆனால் இன்றைய நிலைமை பசுமை சின்னமாக இருந்த ஊட்டி மெல்ல மெல்ல பிளாஸ்டிக் குப்பை நகரமாக மாறிக்கொண்டிருக்கிறது என இயற்கை ஆர்வலர்கள் அதிருப்தி தெரிவிக்கின்றனர். தமிழக அரசு 2019-ஆம் ஆண்டு முதல் ஒற்றை பயன்பாட்டு பிளாஸ்டிக்குகள் மீது கடும் தடை விதித்திருந்தது. இருந்தாலும் ஊட்டியில் இன்று கூட சந்தைகளில், ஓட்டல்களில், தேநீர் கடைகளில், சுற்றுலா தலங்களில் பிளாஸ்டிக் கவர்கள் பரவலாக பயன்படுத்தப்படுவதாக இயற்கை ஆர்வலர்கள் புகார் தெரிவிக்கின்றனர். நகராட்சி அதிகாரிகள் வழக்கமாக சில இடங்களில் சோதனை நடத்தி அபராதம் விதிக்கிறார்கள். ஆனால் அந்த நடவடிக்கைகள் ஒரு நாள் மட்டுமே தீவிரமாக இருந்து மறுநாளே பிளாஸ்டிக் பயன்பாடு அதே இடத்தில் விற்பனையாகும் நிலை உள்ளதாக குற்றம் சாட்டுகின்றனர். இன்று பிற்பகல் உதகை சந்தையில் உள்ள ரேகா ஃபேன்சி ஸ்டோர் கடையில் சோதனை நடந்தபோது சுமார் 45 கிலோ பிளாஸ்டிக் பறிமுதல் செய்யப்பட்டது. இதனையடுத்து கடை உரிமையாளருக்கு ரூபாய் 50,000 அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இதுபோன்ற சோதனைகள் பெயருக்கு நடைபெறுவதாக இயற்கை ஆர்வலர்கள் அதிருப்தி தெரிவிக்கின்றனர். ஊட்டி இயற்கை ஆர்வலர்கள் தங்கள் அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளனர். பிளாஸ்டிக் தடை சின்னத்தில் மட்டுமே உள்ளது, நடைமுறையில் எதுவும் இல்லை. ஒவ்வொரு சுற்றுலா பருவத்திலும் ஏரிகள், பூங்காக்கள், சாலையோரங்கள் அனைத்திலும் பிளாஸ்டிக் குப்பைகளால் மூடப்படுகிறது. எனவே இதன் குறித்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இயற்கை ஆர்வலர்கள் வலியுறுத்தியுள்ளனர். பசுமை நீலகிரி என்ற பெருமையை காப்பாற்ற பிளாஸ்டிக் தடையை முழுமையாக அமல்படுத்த வேண்டிய கட்டாயம் உள்ளது. இல்லையெனில் வருங்காலத்தில் ஊட்டி சுற்றுலா நகரம் என்ற பெயரை இழந்து பிளாஸ்டிக் நகரம் என்ற களங்கத்தை சுமக்க நேரிடும் என இயற்கை ஆர்வலர்கள், சுற்றுலா ஆர்வலர்கள் எச்சரிக்கின்றனர்.